துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசிக்காரங்க தன்னோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து துலாம் ராசியா, இவங்களுக்கு என்னப்பா நல்லா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் உங்களை திரும்பி பார்க்க கூட ஆள் இருக்க மாட்டாங்க. ஏதோ தட்டு தடு மாதிரி நீங்களாக எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்கு நிறைய பேர் தேடி வருவாங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க, சிரிப்பை மட்டுமே நம்பக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க இந்த துலாம் ராசிக்காரங்க தான். நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஒருத்தன் வாழ்க்கையில் கொடி கட்டி பறக்கிறான்னா அவனை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து ஏன் இவனுக்கு சுக்கிரன் உச்சத்தில் இருக்காண்டா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என்னதான் நீங்கள் வந்து சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் துலா ராசிக்கு எதுக்குங்க இவ்வளோ கஷ்டம் வருது, எப்போ பார்த்தாலும் எனக்கு கஷ்டம் மட்டும்தான் வருது, இவ்வளவு கஷ்டம் வருது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பணத்தில் நிறைய நெருக்கடி வந்து கடந்த காலகட்டங்களையே அதிகமாகவே சந்திச்சிருந்திருப்பீங்க. காரணம் இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஒவ்வொரு குண அதிசயங்களும் தான் உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமாகவே கடந்த காலகட்டங்களில் வந்திருக்கும். எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ எல்லாருமே அது வந்து தப்புனா தப்பு தான் அப்படின்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் வந்து பஞ்சாயத்து கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா அவர் பக்கம் நீங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை மற்றும் நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்ய மாட்டீங்க. இதனால தான் உங்களுக்கு இவ்வளவு நெருக்கடி, இவ்வளவு கஷ்டங்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இனி வரக்கூடிய நாட்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுடைய தலைவிதி முழுமையாகவே மாறப்போகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறாரு. துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர்ந்து பலன் தரப்போகிறாரு. இந்த சனி பெயர்ச்சியில் ஜாக்பாட் அடிக்கிற ராசியில் துலாம் ராசி தான் முதல் இடத்துல இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. துலாம் ராசியினருக்கு பல வகையிலையும் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்றமான வாழ்வை வந்து தரப்போகுது. எதிர்பாராத வகையில் பணங்கள் லாபம்லாம் பெருகும். நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, ஆனால் அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு பணம் வரும்.
பக்குவமான பேச்சால் நிறைய காரியத்தை சாதிப்பீங்க. சொந்த ஊரிலும் உறவுகளுக்கு மத்தியிலும் உங்களோட மதிப்பும் அந்தஸ்தும் வந்து உயர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. குடும்பத்தில் வாழ்க்கை துணையானவர் வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். குடும்பத்தோடு சென்று குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு பிரார்த்தனைகளை நீங்கள் நிறைவேற்றிக்கோங்க. அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா குலதெய்வ அருள் மட்டுமே என்றைக்குமே ஒரு மனுஷனோட வாழ்க்கையை மேம்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. பிள்ளை பாக்கியம் வந்து எதிர்பார்த்திருக்கும் அன்பர்களுக்கு பிள்ளை வரம் கிடைக்கும். பாதை மாறி சென்ற பிள்ளைகள் வந்து திருந்துவாங்க. என் பையன் வந்து நான் சொல்கிற பேச்சே கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பேரண்ட்ஸ் எல்லாருமே அந்த பையன் வந்து திருந்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. மகனுக்கு அருகில் இருக்கிற இடத்துலையே தெரிஞ்ச இடத்துலேருந்து சம்பந்தங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண் வரன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கையில் பணம் பொருள் வந்து தங்கும். உங்களில் சில பேர் வந்து சொந்த வீடு கட்டி உள்ளே போவீங்க. வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அமையறதுக்கான நேரமான இது இருக்குது. பிள்ளைகளோட வருங்காலத்துக்காக சேமிப்பீங்க. பழைய கடனை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்த்துருவீங்க. வீடு கட்டுறதுக்கும் வாங்குறதுக்கும் தொழில் தொடங்குறதுக்கும் வங்கி கடன் வந்து கிடைக்கும். லோனெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியம் வந்து மேம்படும். தாய் வழி உறவுகளோட மனக்கசப்பு வந்து நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு மூணாம் வீட்டை பார்க்கறதால தைரியமாக ஒரு சில முடிவுகளை எடுக்கலாம். வெளி வட்டாரத்தில் கௌரவம் கூடும். உங்கள் பேச்சுக்கு எல்லாருமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சில பிரச்சனைகளுக்கு உங்கள் ஆலோசனையை அதிகமாக எதிர்பார்ப்பீங்க. சனி பகவான் வந்து உங்களுக்கு எட்டாம் வீட்டை பார்க்கறதுனால வாகனங்களை ஓட்டும் போது உங்களுக்கு ரொம்பவே கவனம் தேவை. ஃபோன் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டாதீங்க. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், என் ஃப்ரெண்டு வந்து அந்த பிரச்சனையில் மாட்டிக்கிட்டான், அதனால வந்து என்னை கூப்பிட்டான் அப்படின்னு தயவு செஞ்சு யாருக்கும் போய் ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போட்டுறாதீங்க. அந்தரங்க விஷயங்களை வந்து அடி மனசில் தேக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சனி பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால இத்தனை நாளாக நீங்கள் வராதுன்னு நினச்சிட்டு இருந்த பணம் எல்லாமே கைக்கு வரும். இருந்தாலும் சனியும் ராகுவும் ஒன்றா ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கடன் வந்து அதிகமாக வாங்குற வாங்குற சூழ்நிலை வந்து ஏற்படும். ரொம்ப கவனத்தோடு இருங்க. குரு பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது தான் கடன் பிரச்சனைகள் தீரும். அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். நட்சத்திரப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராசியை சேர்ந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சொத்து சார்ந்த பிரச்சனைகளில் நல்லதொரு தீர்வும் நிவாரணமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப உறவுகள், பங்காளிகளோட கருத்து வேறுபாடுகளும் பேதங்களுக்கும் இத்தனை நாளாக இவங்க கிட்ட நான் பேசவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து வியாபாரத்தை விரிவுபடுத்த கடன் வாங்காதீங்க.
உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். முன்கோபம், எளிதில் சீக்கிரமாக உணர்ச்சி வசப்படுறது, இது எந்த விஷயத்தையும் பண்ணாதீங்க. வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நம்பி ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் கவனம் தேவை உங்களுக்கு. விசாக நட்சத்திரக்காரர்கள் வந்து இதுவரைக்கும் விற்கப்படாமல் இருந்த சொத்துக்களை விற்று கடன் அடைப்பீங்க. பணவரவு வந்து தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் மே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. மொத்தத்தில் துலாம் ராசிக்காரங்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு எல்லா வகையிலுமே நன்மைகள் நடக்கும். சுபகாரியங்களில் இருந்து வந்த தடைகள்லாம் நீங்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பருக்கு அப்புறமா அதீத முன்னேற்றம் வந்து உண்டாகும். மங்கள காரியங்கள் நடைபெறும். உடல் நலம் வந்து மேன்மையடையும். வ ஏதாச்சும் வண்டி, வீடு இந்த மாதிரி ஒரு சில பொருள்லாம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் சேரும். பெ முக்கியமாக பெண்களுக்கு வந்து வீட்டில் நிம்மதி கிடைக்கும். உறவுகள் கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீரும். இந்த ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்கும். வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகும். இந்த ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு வீட்டிலையும் பணியிலையும் சரி இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும். அதிகாரிகள் வந்து ஒத்துழைப்பாங்க. அதே மாதிரி விலகி சென்ற உறவுகள் வந்து உங்களோட அன்பையும் பண்பையும் புரிஞ்சுக்குவாங்க. சொந்த தொழிலில் உங்களுக்கு புது முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிச்சிரும். பெரிய நிறுவனங்களுடன் புது புது ஒப்பந்தம் செய்வீங்க. பங்குதாரர்களை விட்டு பிடிங்க. ஊழியர்களை முடிஞ்ச வரைக்கும் மகிழ்ச்சியாக வச்சுருங்க. லாபமும் முன்னேற்றமும் அதிக அளவில் உங்களுக்கு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி அடையும். இருந்தாலும் தேவையில்லாத குழப்பங்கள் வந்து உங்ககிட்ட எழும். இருந்தாலும் எல்லாத்தையுமே தாண்டி நமக்கு தான் வெற்றி அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் வாழ்க்கையிலையோ இப்போ இருக்க வாழ்க்கையிலையும் சரி, முடிஞ்சு போன வாழ்க்கையிலையும் சரி, நிறைய நபர்கள் வந்து உங்களுக்கு தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அவர்களுக்கு பிரச்சனை தொந்தரவு அப்படின்னு சுத்தமாகவே இருக்காது. எல்லாருமே பணத்தை மறைச்சி வைக்கிற இந்த காலத்தில் எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதி அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்கும். உங்கள் கைக்கு பணம் வராது, தே வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. இப்போ உங்ககிட்ட ஒரு நூறுரூவா இருக்குது அப்படின்னா கூட அதை எடுத்து மற்றவங்களுக்கு செலவு பண்ண தான் பார்ப்பீங்க. இருந்தாலுமே கூட உங்களுக்கு கடன் அப்படிங்கிறது குறைஞ்சபட்சம் ஒரு மூணு லட்சம் ரூபாய்க்கு மேலே எல்லாம் துலாம் ராசிக்காரங்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும்.
இருக்க தான் செய்யுது. இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா தனக்காக வந்து இது பண்ணாமல் மற்றவங்க நல்லா இருக்கணும், மற்றவங்க சந்தோஷத்தை எதிர்பார்க்குறீங்கன்னா அது துலாம் ராசிக்காரங்களாக மட்டும்தான் இருப்பீங்க. பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது அது முழுக்க முழுக்க துலாம் ராசிக்காரங்க தான். முடிஞ்ச வரைக்கும் பணத்தை சேமித்து வைக்க பழகுங்க. உங்களோட கடன் பிரச்சனை எல்லாமே முழுசாக முடிய போகுது. குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசியில் சஞ்சாரம் பண்ணுறதுனால கண்டிப்பாக பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவார். ஏன்னா கடன் பிரச்சனை உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடியறதுக்குள்ளேயே, இன்னொரு ஆறு ஏழு மாதங்கள் முடியறதுக்குள்ளேயே உங்களுடைய கடன் பிரச்சனை முழுசாகவே முடிஞ்சு ஒரு பைசா கடன் இல்லாமல் எல்லா விதமான கடனையும் கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரங்களுக்கு வரப்போகுது. நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷமாக வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனாலும் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வுன்னு எதுவுமே கிடச்சிருக்காது. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால உங்கள் வாழ்க்கையில் நிறைய புதிய புதிய எதிர்பாராத திருப்பங்கள்லாம் நடைபெற காலகட்டமாக இந்த காலகட்டம் துலாம் ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே அமோகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.